இந்திய கிரிக்கெட் அணியின் தலைவர் rohit sharma தொடர்ந்து 4 போட்டிகளில் இந்திய அணிக்கு தோல்வியை பெற்று தந்திருக்கிறார். இதன் மூலம் அவரது டெஸ்ட் தலைமைத்துவத்தின் வெற்றி வீதம் பெருமளவில் சரிந்திருக்கிறது. ஆஸ்திரேலிய டெஸ்ட் தொடருக்கு முன்னதாக இந்திய மண்ணில் நியூசிலாந்து அணிக்கு எதிரான 3 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் இந்திய அணி அனைத்திலும் தோல்வி கண்டது. அதனைத் தொடர்ந்து ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில் பங்கேற்காத rohit sharma இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் பங்கேற்றார். அதிலும் இந்திய அணி 10 விக்கெட் வித்தியாசத்தில் ஆஸ்திரேலிய அணியிடம் தோல்வியடைந்திருக்கிறது. இதன் மூலம் இந்திய அணிக்கு தொடர்ந்து 4 போட்டிகளில் தோல்வியை பெற்று தந்த டெஸ்ட் அணி தலைவர்கள் பட்டியலில் மூன்றாவது இடத்தை rohit sharma பெற்றிருக்கிறார். rohit sharma, மகேந்திர சிங் தோனி மற்றும் விராட் கோலி ஆகியோரும் தொடர்ந்து 4 டெஸ்ட் போட்டிகளில் இந்திய அணிக்கு தோல்வியை பெற்று தந்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. முன்னதாக மன்சூர் அலிகான் பட்டோடி 6 டெஸ்ட் போட்டிகளிலும் சச்சின் டெண்டுல்கர் 5 டெஸ்ட் போட்டிகளிலும் தலைவர்களாக செயல்பட்டு தொடர்ந்து தோல்விகளை சந்தித்திருக்கிறார்கள். சுனில் கவாஸ்கர் 47 போட்டிகளில் இந்திய டெஸ்ட் அணிக்கு தலைவராக செயல்பட்டு அதில் 8 தோல்விகளை சந்தித்திருக்கிறார். அதனுடன் ஒப்பிடும் போது அதில் பாதி அளவு கூட தலைமைத்துவத்துக்கு செயல்படாத rohit sharma அதற்குள் 8 தோல்விகளை சந்தித்திருப்பது விமர்சனத்துக்கு உள்ளாயிருக்கிறது. அவர் 22 போட்டிகளில் 12 வெற்றிகள், 8 தோல்விகள் மற்றும் 2 சமநிலை செய்திருக்கிறார். இந்திய டெஸ்ட் அணியின் வெற்றிகரமான தலைவராக கருதப்படும் விராட் கோலி 68 போட்டிகளில் 40 வெற்றிகளை பெற்று 17 தோல்விகளை சந்தித்து 11 சமநிலை செய்திருக்கிறார். அவரது வெற்றி சதவீதம் 70.17 உள்ளது. அவருக்கு அடுத்த இடத்தில் இருக்கும் தோனி 60 போட்டிகளில் 27 வெற்றிகள், 18 தோல்விகள் மற்றும் 15 சமநிலை செய்திருக்கிறார். அவரது வெற்றி வீதம் 60 இருக்கிறது. இந்திய கிரிக்கெட் அணியின் வேகப்பந்து வீச்சாளரான பும்ரா தமது பந்துவீச்சு தொடர்பாக தொலைக்காட்சி ஒன்றுக்கு செவி வழங்கியிருக்கிறார். அதில் தம்மை பொறுத்தவரையில் யாரையும் தாம் பின்பற்றவில்லை என்றும் தமக்கு தாமே ஆசான் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். தொலைக்காட்சிகளை பார்த்தே தாம் கிரிக்கெட்டை அறிந்து கொண்டதாகவும் அதன் மூலமே தாம் விளையாட பயின்று கொண்டதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஏனையவர்களைப் போல தாம் சிறு வயதிலேயே கிரிக்கெட்டில் ஈடுபடவில்லை. 16 அல்லது 17 வயதுகளிலேயே கிரிக்கெட்டை பற்றி அறிந்து கொண்டதாகவும் அதன் பின்னரே கிரிக்கெட்டில் விளையாடியதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். தம்மை பொறுத்தவரையில் அதிக தூரம் ஓடி வந்து பந்து வீசுவதில் தமக்கு சிரமம் இருந்ததை கருத்தில் கொண்டு குறுகிய தூரத்தில் ஓடி வந்து பந்து வீச்சை மேற்கொள்வது சிறந்தது என்ற பாடத்தை கற்றுக்கொண்டதாக பும்ரா குறிப்பிட்டிருக்கிறார். இதுவே தமக்கு சிறப்பான பாடத்தை பெற்றுத்தந்ததாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். குறுகிய தூரத்துக்கு ஓடி வந்து பந்தை எறியும் போது முழு சக்தியையும் அந்த இடத்தில் குவிக்க முடியும் என்றும் பும்ரா குறிப்பிட்டிருக்கிறார். இதுவரையில் யாரிடமும் தாம் முறையாக பந்து வீச்சை கற்றுக்கொள்ளவில்லை என்றும் தாம் பந்து வீச்சுக்கு வந்தபோது 6 அல்லது 7 மாதங்கள் மாத்திரமே தாம் கிரிக்கெட்டில் விளையாட முடியும் என்று பலரும் கூறியதாகவும் எனினும் தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியுமே தம்மை இந்த அளவுக்கு முன்னேற்றியதாகவும் பும்ரா குறிப்பிட்டிருக்கிறார். தற்போது கூட தமது குறைகளை தாமே நிவர்த்தித்துக் கொள்வதாக பும்ரா குறிப்பிட்டிருக்கிறார். இதுவரையில் எவரும் தமது பந்து வீச்சில் குறை சொல்லவில்லை என்றும் எதனையும் திருத்திக் கொள்ளுமாறு கூறவில்லை என்றும் பும்ரா தெரிவித்திருக்கிறார்.